ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த காணொலியில உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி.
நேரம் காலை பதினொரு மணி. பதினொரு மணிக்கு எழும்பி வெளிக்கிட்டு நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் பஸ் ஸ்டாண்டில் தான் நிற்கிறோம். பஸ் ஸ்டாண்டில் எங்கே போக போகிறோம் என்று சொன்னால் ஜூவுக்கு தான் போக போகிறோம்.
எவ்வளவு வந்த பஸ் டிக்கெட் ஒரு ஆளுக்கு? நூற்றி ஏழு நூற்றி ஏழு ரூபா. நாங்கள் இன்றைக்கு பஸ்ஸில் ஜூவுக்கு போகிறோம். தெஹிவளை ஜூ என்ன தெஹிவளை என்ற இடத்துல இருக்கிற ஜூவுக்கு போய் கொண்டிருக்கிறோம். பஸ்ஸில் போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு நூற்றி ஏழு ரூபா வந்தது.
இதுதான் பஸ்ஸின் உள்புறம்.
இந்த பஸ்ஸுக்கு மேலே வந்து டிஸ்னி கேரக்டர்ஸ் இந்த படங்கள் எல்லாம் போட்டிருக்கு. நான் நினைக்கிறேன் இந்த சின்ன பிள்ளைகளை அட்ராக்ட் பண்ணுறதுக்குன்னு நினைக்கிறேன் டிஸ்னி கேரக்டர்ஸ், ஆனா எல்சா அப்படியான கேரக்டர்ஸ் இந்த படங்களை வந்து மேலே அடிச்சிருக்கணும் பஸ்ஸுக்கு மேலே.
இதுதான் நாங்கள் வந்த பஸ். நாங்கள் ஒரு மாதிரி ஜூவுக்கு வந்து ரங்கிட்டோம். நாங்கள் பஸ்ஸில் இருந்து வந்து ரங்கி எங்களுக்கு பசிச்சிட்டுது. ஸோ நாங்கள் சாப்பிட்டுட்டு நாங்கள் ஜூவுக்குள்ளே போவோம்னுட்டு நேராக இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே போனாங்கள். அங்கே போய் ஸ்நாக் எல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் ஜூவுக்குள்ளே போன நாங்கள். அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்கள். வளமையான சோட்டிஸ் தான் சாப்பிட்டு நாங்கள். அதோடு சேர்த்து நாங்கள் இந்த முறை சரியான வெக்கையாக இருந்தது. ஸோ தண்ணியும் வேண்டி க்ரீம் சோடாவும் வேண்டி நாங்கள். நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. அந்த பசியோட போனதுக்கு நல்லா இருந்தது.
தெஹிவளை மிருக காட்சி சாலை. நீங்கள் இப்போ நாங்கள் வந்து டொரண்டோ ஜூவுக்கு வந்த நாங்கள் இல்லை இல்லை தெஹிவளையில் இருக்கிற தெஹிவளை மிருக காட்சி சாலைக்கு வந்த நாங்கள். அதைத்தான் நீங்கள் இன்றைக்கு பார்க்க போறீங்க. நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களோட ரிலேட்டிவை பார்க்கத்தான் வந்த நாங்கள். இங்கே மிருக காட்சி சாலைக்கு வந்த நாங்கள். இந்த என்ட்ரன்ஸ் ஃபீ வந்து டிக்கெட் எடுத்த நாங்கள் இருநூற்றி ஐம்பது ரூபா, ஸ்ரீலங்கன் ருப்பீஸ் இருநூற்றி ஐம்பது ரூபா ஒரு ஆளுக்கு. ஆனா இப்ப வந்து கூட்டி இருக்காம என்ன சாந்தி, இனி வந்து முந்நூறு ரூபாயாம். எங்களுக்கு இந்த பழைய டிக்கெட் இருந்தபடியால இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு டிக்கெட். நாங்க நாலு பேர் வந்த நாங்கள். அப்ப thousand dollars C thousand rupees கொடுத்த நான். அதைத்தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதுதான் அந்த டிக்கெட். நான் அட்ரஸும் மிச்சம் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விடுறேன். உங்களுக்கு தேவையாண்டா நீங்கள் வரலாம். வந்த உடனேயே இந்த நீர்வீழ்ச்சியை பாருங்க, நல்லா அழகா இருக்குது. நீர்வாழ் காட்சி சாலை, அதுக்குள்ள தான் நாங்கள் நுழைய போகிறோம். நீர்வாழ் காட்சி சாலைக்கு நுழைய போகிறோம். ரெண்டு பக்கமும் நல்லா அழகா இருக்குது, வித்தியாசமா இருக்குது. இதுல ஒரு பெரிய ஒரு மரம் இருக்குது. என்னடா மரத்தை காட்டுறேன்னு யோசிக்க வேண்டாம். இது வந்து என்னுடைய வெளிநாடுகளில் இருக்கிற ஆட்களுக்கு தான் இதை நான் காட்டுறேன். உள்ளூருக்கு இருக்கிற ஆட்களுக்கு தேவையில்லை. என்னன்னு சொன்னால் இப்படி பெரிய மரம் எல்லாம் எங்களுக்கு சம்மரில் தான் வரும். விண்டர்ல எல்லாம் இப்படி இருக்காது, எல்லாம் சினோ எல்லாம் கொட்டி இருக்கும். அதால தான் இந்த நித்திய கல்யாணி பூக்கண்டோ என்ன பூக்கண்டு நான் நினைக்கிறேன் இது நித்திய கல்யாணி பூக்கண்டு தான். பெரிய மீன் போகிற பாதை எங்கும் எக்ஸோரா. இதுக்குள்ள மீன்கள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். மீன்கள் சூப்பராக இருக்குது. என்ன பெரிய மீன் எல்லாம். அந்த மீன்கள் வச்சிருக்கணும் அந்த இடத்துக்கால இப்போ வெளியால வாரம். நல்லா இருக்கு. மீனை பாருங்க, நல்ல வடிவா ரிலாக்ஸா நீந்தி கொண்டு இருக்குது. நான் மீன் அப்புறம் தான் எப்படி இருக்கும்? யாராவது வெட்டி சாப்பிட்டு போட்டுருவீங்களா என்ன என்ன?
இதுல ஒரு மீன் இருக்குது, ஆடாம அசையாம இருக்குது. பாத்தீங்கன்னா தெரியும், இதுல ஒரு மீன் உண்டு, பெரிய மீன். ஆடாம அசையாம ஒரு ஆட்டம் அசுமாத்தம் ஒன்றும் இல்லை, அப்படியே படுத்திருக்குது ரிலாக்ஸா.
மிகவும் தரமான சேவை ஒன்றை பெறுவதற்காக திருத்த வேலைகள் நடைபெறுகின்றன.
இதுக்குள்ள எல்லாம் குட்டி குட்டி மீன்கள் இருக்கணும், குட்டி குட்டி மீன். இந்த மீனின் பெயர்கள் எல்லாம் கேட்டீங்களான்னு சொன்னால் எனக்கு தெரியாது. இது வந்து ஒரு இருட்டற மாதிரி கிடக்கு, அதுக்குள்ளதான் நின்று நான் காணொலி எடுக்கிறேன். உங்களுக்கு கிளியரா இருக்குமோ என்னவோ தெரியல. இந்த மீன்களை பாருங்க, குட்டியா இருக்கு, குட்டி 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 நிறைய குட்டி மீன்கள், சின்ன சின்ன மீன்கள் எல்லாம் நீந்தி கொண்டு இருக்குது இதுக்குள்ள. என்ன இது என்னன்னு தெரியாது.
இது வந்து வான் கோழியா?
வான்கோழியா இந்த பெருசா இருக்குது? சரி, இப்ப நீங்க பாக்குறது வான்கோழி என்று சொல்லினம் தெரியாமா, பயமா இருக்கு. இந்த பெருசு அங்க வான்கோழி அந்த இடத்துல தண்ணி குடிச்சு கொண்டு இருக்குது. இந்தோ இந்த பாருங்க, தண்ணி குத்தி. ஒன்று ரெண்டு மூன்று நிக்குது. மூன்று வான்கோழியா தண்ணி குடிச்சு கொண்டிருக்காங்க. அதுல குயில் கூவுது, கூ கூ கூ. நல்ல இயற்கையான காத்து, அதுக்குள்ள நான் என்னோட சேர்ந்து சாந்தி, வைஷு, ஜானிசன் எல்லாரும் இங்க மிருகக்காட்சி சாலையில நிக்கிறோம். வந்து அந்த அது வந்து இந்த நிக்கிற மூன்று பேர் அவை வந்து வான்கோழி இல்ல தீக்கோழி. இப்ப வான்கோழி எப்படி இருக்குமெண்டு எனக்கு ஒரு கொஸ்டனா கிடக்கு. சரியா, இதெல்லாம் தீக்கோழியா? பின்னா பெரிய கோழிகள், தீக்கோழி, தீக்கோழிகள் மூன்று பேர் நிக்கிறான். One more time, three sixty view. இதுல ஒரு கொடி பூ கண்டு அந்த கொடியில இருந்து இப்படி வருகுது. அதுக்கு பக்கத்துல வித்தியாசம் வித்தியாசமான பூக்கண்டுகள் எல்லாம் வச்சிருக்கணும். இந்த பூவை பாருங்க, வித்தியாசமா இருக்குது. பறந்து கொண்டு மின்னல் வேகத்துல மூன்று பேரும் போய் கொண்டிருக்கணும். நான் ஸ்லோ போக்கில் நடந்து கொண்டு உங்களுக்காக காணொலி எடுத்துக்கொண்டு வாரேன். மேல ரெண்டு காகம் நிக்குது. எல்லாத்துக்கும் நம்பர் அடிச்சிருக்கேன் நினைக்கிறேன். இது அஞ்சாவது நம்பர். அஞ்சாவது நம்பரால இப்படியே போக போறோம். மாமரம் இருக்குது. நீல மஞ்சள் பஞ்சவர்ண கிளி. எத்தனை கலர்ல கிளிகள் இருக்குன்னு பாருங்க. கொஞ்சம் நீல கலர், மஞ்சள்ல அந்த கழுத்து வருது. அத மாதிரி பச்சை கிளி இருக்குது. எல்லாம் இந்த பல நிறங்கள்ல இருக்குது. நீல, மஞ்சள், பஞ்சவர்ண கிளி.
இதுக்கு துணையா சே- சேவலையும் வச்சிருக்கு.
சேவலை வச்சிருக்கணும். இது வந்து சேவல், அது வந்து சாம்பல் கிளி. ரெண்டு பேரும் ஒண்டா நிக்கணும்.
அதுதான் சாம்பல் கிளி போல இருக்கு.
ஓ நல்ல, ஓகே ஓகே.
Come here, right.
இதுதான் சாம்பல் கிளி. சாம்பல் கலர்ல இருக்கிற கிளி, சாம்பல் கிளி. பச்சை கலர்லையும் நிக்குது கிளி, சாம்பல் கலர்லையும் நிக்குது. சிவப்பு சொண்டு தான், ஆனா சாம்பல் கலர். கீழே வந்து சேவல். அடுத்த ஸ்நாக்ஸ் ஸ்டோர்ல நிக்கிறோம். இதுதான் எங்களது தொழில். வேணுமா ஏதாவது
பக்கத்துல ஏதாவது நொறுக்கி கொண்டு போக.
பேக்கெட்ல?
மயில் இவ்வளவு பெரிய கால்
என்ன இது எங்க எழுதி இருக்கு?
போர்டு இல்லையா?
இல்ல, போட்டை காணையில மயிலண்டு தான் நினைக்கிறேன். வடிவா இருக்குது.
மாடுகள் இந்த இந்த இலங்கை பயணத்தின் காணொலியில உங்களுக்கு பார்த்து பார்த்து அழுத்திருக்கும். ரெண்டாலும் இது கொஞ்சம் வடிவா இருக்குது, அதால இதையும் பாருங்கோ. இது என்ன மரம்? இது பாக்கு மரமா? பாக்கு மரம் இல்லை. எங்க மயில் நிக்குது? ஜானிசன் படம் எடுக்கிறார், படத்துக்கு கொஞ்சம் சூட் பண்ணி கொண்டு நிற்கிறார். வெள்ளை மயில், இதுதான் வெள்ளை மயில். வெள்ளை மயில் என்ன மற்ற பக்கம் பார்த்து கொண்டு இருக்குது? வந்தா நிக்குது வெள்ளை மயில். வெள்ளை மயில் தோகை விரிச்சு ஆடினா வடிவா இருக்கும், ஆனா ஆடாது. நான் கேட்டு நான் ஆடு இல்லை. ஜான்சன் ஜாக் ஃப்ரூட் பிலாமரம்
அழகா இருக்கு.
நல்ல வடிவா இருக்கு. இந்த பிலாமரங்கள் பிலாமரம் காய்ச்சிருக்கு. என்ன வேண்டாம். ஆ நம்பரை பார்த்து போகணும். இப்போ இது இதுக்குள்ளேயும் பச்சை கிளிகள் இருக்குது. அப்ப இஞ்சாலே என்னட்டு போறது? ஆ
நம்பர் படி போனாதான் அந்த கணக்கா இருக்கும்.
ஓ ஆப்பிரிக்க கொக்காம் இதுன்ற பேர். நல்ல வடிவா இருக்கு இந்த கொக்கு. ரெண்டு பேர் நிக்கணும் உள்ளுக்குள்ள. அப்படி ஒரு அழகா இருக்குது. தெரியல வீடியோல உங்களுக்கு கிளியரா இருக்குமோண்டு, ஆனா நல்ல வடிவா இருக்கு. ஆப்பிரிக்க கொக்கு நல்ல வடிவா இருக்கு. Ice cream Johnson copied from Vaishu or copied from Johnson, both of them has ice cream. எனக்கு வந்து ஐஸ்கிரீம் வேண்டாம். நான் வந்து பட்டர் பாப்கார்ன் எடுத்து நான் தண்ணி போத்தல் எடுத்து நான். என்ன விலை எவ்வளவா?
எழுநூறு ரூபாய்.
எழுநூறுரூவா இவ்வளவு. சாந்தி பொக்கோன் என்ன மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கு? என்ன பொக்கோன் இந்த ஜூவில் வேண்டின பொக்கோன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. வைசு ஐஸ்கிரீம் என்ன மாதிரி இருக்குது? உண்மையா நல்லா இருக்கா? ஆ நல்லா இருக்கா? என்ன அந்த ஃப்ளேவர் பால் என்ன என்ன இது வைசு என்ன பேர் இதுக்கு? ஆ கருப்பு கருப்பு அன்னம், கருப்பு அன்னமாம் இது. வடிவாத்தான் இருக்கு அதுவும்.
தற்பொழுது நிலைமை என்னண்டா, பொக்கோனை சாப்பிட்றதா, தண்ணியை குடிக்கிறதா, காணொளி எடுக்கிறதா, ஒன்றுமே விளங்கல. ஏன்னா தண்ணி குடிக்கணும் போலையும் இருக்கு, பொக்கோன் சாப்பிடணும் போலையும் இருக்கு, உங்களுக்கு காணொளி எடுக்கணும் போல இருக்கு. எதை செய்வோம்? பொக்கோன் சாப்பிட்றத பிறகு வைக்கலாம், தண்ணியை டக்குன்னு குடிப்போம், காணொளியை எடுப்போம். ஓகே, வாங்க தொடர்ந்து பார்ப்போம். என்ன பஞ்சு மிட்டாய், பிங்க் கலர் பஞ்சு மிட்டாய், cotton candies. Janasan, do you want the cotton candy in Sri Lanka? No, because you you are having ice cream. இனி நீங்க பார்க்க போறது இதுல எழுதி கிடக்கு வெளிநாட்டு பறவை பூங்கா. நான் நினைக்கிறேன் வெளிநாட்டுல இருக்கிற பறவைகளை பார்க்க போறீங்களே நீ. ஜான்சன், இந்த கோழியை பாரு, கோழிகளை பாருங்க. கோழியோ கோழி தானே, என்னவோ உண்டு. இதுக்குள்ள யார் நிக்கிறான்னு அன்னப்பறவைகள், அன்னம் நிக்குது. வெள்ளக்கலா அன்னம் தெரியுதா? தெரியுதானே வேணும். வெள்ளை கிளி, இதுக்கு என்னவாவது பேர் இருக்கு. எங்க கிடக்கு? வெள்ளை பெசண்டா, வெள்ளைக்கிளி.
No photography left.
ஓ, இது ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவில இருந்து ஆஸ்திரேலியன் இது கொக்கட்டுவாவாம் இதுன்ற பேர், ஆஸ்திரேலியன். எலிக்கு எல்லாரும் ஒரு வாயை சொல்லுங்க, ஓடிட்டுது. அதுல ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. சொல்லுங்க, இஞ்சால திரும்புங்க.
நீங்க பார்க்க போறது brown bear. Brown bear, brown bear, where are you? Here I am. அந்த படுத்திருக்குது பிரவுன் பியர். பிரவுன் பியர் நித்திர. ஓகே, நாங்கள் குட் நைட் சொல்லி போட்டு பிரவுன் பியருக்கு அப்படியே போவோம். அழகான ஒரு இடத்துல பிரவுன் பியர் படுத்திருக்குது. நாங்கள் இப்போ போக போகிறது உள்ளூர் பறவை கூடம். ஓகே, உள்ளூர் பறவை கூடத்துக்கு போக போகிறோம். உள்ளூர் போ பறவை கூடத்துக்கு போகிற பாதையை இப்படி தான் இருக்குது. மரங்கள் மரங்கள்.
மேல போலாமா?
வயசு திருப்பி சொல்லுங்க.
அந்த பூ.
அந்த பூ அழகா இருக்கு, கடதாசி பூன்னு நினைக்கிறேன். எப்படி சோலையா பூத்திருக்கண்டு பாருங்க. இதுல என்ன இருக்குன்னு சொன்னா சிங்கம். இந்த போட் போட்டிருக்கு பாருங்க. சிங்கம் தான் இந்த இடத்துல இருக்குது. சிங்கம் வந்து நித்திர கொள்ளுது. இந்தா சிங்கத்தை எழுப்பினா பெரிய பிரச்சனை ஆயிரும். சிங்கம் நித்திர கொள்ளாட்டும் நாங்கள் அடுத்த இடத்துக்கு போவோம். முள்ளம்பண்டியாம் இது. இதெல்லாம் உள்நாட்டு மிருகங்களா? முள்ளம்பண்டி, ஜங்கிள் கேட். இப்போ நீங்கள் பார்த்தது ஜங்கிள் கேட், அதாவது காட்டு பூனை. இது என்னுடைய மங்கி.
A silver leaf monkey coming from Malaysia.
அடுத்த மங்கி ah எங்க நிக்குது மங்கி?
Oh my god, I'm right there and there.
மங்கியே காணையில இவரை தான் நான் பார்க்குறேன் மங்கி.
There are monkeys here.
இதுல ஒரு குரங்கு நிக்குது. Wow, interesting.
எனக்கு தெரியாது.
நீர் யானை, நீர் யானை நிக்குது. நீர் யானை.
I'm gonna send that to Chris and say it's in.
Exactly, you got that. நீர் யானை, நீர் யானை நிக்குது. தெரியுதா வடிவா? என்ன தெரியல. நீருக்குள்ள ரங்கித்தான் நிக்க நான் எடுக்க வேணும். நீர் யானை பின்னு காடி கொண்டு நிக்குதான் வயசு. நீர் யானைக்கு எங்களை பிடிக்கல, பேக் சைட்டை காட்டி கொண்டு நிக்குது அது. நீர் யானை வந்து வெளியில வந்துட்டுது. அந்த வெளியில நிக்குது நீர் யானை. தண்ணிக்குள்ள நிக்குது, இதுல கொண்டு நிக்குது தண்ணிக்குள்ள.
Oh, it's not stuck.
புல்லைத்தான் சாப்பிடுது.
அது தண்ணிக்குள்ள போகும்.
என்ன இது?
Hippos.
நீர் யானையோ?
Yeah, hippos.
நீர் யானையும் குட்டியும். தெஹிவளை ஜூவில் இருக்கிற செவ்வரத்தம்பூ கண்டு மரம், அழகான செவ்வரத்தம்பூ. இப்ப நீங்க பாக்குறது யானை. அந்த நிக்குது. மான்குட்டிகள், மரக்குட்டிகள், மான்குட்டிகள் எல்லாம் நிக்குது.
அமைதியா நல்ல வடிவான ஒரு அமைதி நிலையில இருக்கிற இந்த இடம். மரைமான் எல்லாம் இந்த பக்கம் இருக்குது. மான்கள்.
Hello, hi
Hi hi. Monkey monkey monkey. Orang utan orang உடாங்கா. என்ன பேர் வச்சிருக்கணும் மட்டும் தெரியல, வாய்க்க நுழையாது.
ඈ මිල්ක් ෂේක් එක. මිල්ක් ෂේක් එකයි කොල්ඩ.
ඒකයි මෙයාට.
ෆලුඩා එකයි මිල්ක් ෂේක් එකයි පොඩ්ඩක්.
ஸ்நாக் நீங்க நினைக்க போறீங்க, இதே எங்களுக்கு தொழிலா இருக்கண்டு. மிக்சர் என்ன திருப்பி காட்டு. இவை எல்லாரும் வந்து பலூடாவும் வேற என்ன எல்லாம் ஓட பண்ணி போட்டு வைக்கணும். எனக்கு அது ஒன்றும் வேண்டாம், ஏன்னா தண்ணி காணும். என்ன சாந்தி
ம்
கை தட்டி கூப்பிடினா ஆப்பிள் குடிக்கணும். Wait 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 wait. நாங்கள் இதில் நாங்கள் இதில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். சர்பத்தோட பண்ணி நாங்கள் வர வேணும். அது வரைக்கும் இந்த ஸ்நாக்கை முடிப்போம். இப்படியே இந்த ஜூவுக்கு வந்து அனிமல்கள் மாதிரி நாங்களும் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். இப்படி சாந்தி ம் ஒரு மிக்சர் பேக்கெட் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. ஸோ ஆயிரம் ரூபா இது, நூறுரூவா இது. கோவர் கழுதையாம் இது, கோவர் கழுதை. குழந்தைகளுக்கான விளையாட்டு இடம். ஒரு பார்க் இருக்குது, சின்ன பார்க் கொண்டு அதில் சின்ன பிள்ளைகள் விளையாடலாம். மரத்துக்கு கீழே அந்த பார்க் இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த அட்மாஸ்பியர் சூப்பர். அதை பாருங்க, ஜான்சன் சைஸ் அளவுக்கு வளர்ந்துருக்குது. ஜான்சன் உயரத்துக்கு வளர்ந்துருக்கு. ஜான்சன் கொஞ்சம் தொடங்கும்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு கால் லைக் பட்டனையும் தட்டி போட்டு, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி ஒரு கால் சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி போட்டு கொமெண்ட்ஸ் பண்ணுங்கோ இந்த காணொலியை பற்றி எப்படி இருந்ததுண்டு. இந்த காணொளி வந்து இன்னும் ஒரு பகுதி பார்ட் டூவாக வரும். ஏனென்று சொன்னால் இது ஒரு நீண்ட காணொளி. இவ்வளவு நேரமும் இந்த காணொலியை பொறுமையோடு பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் பார்ட் டூவில் சந்திப்போம். வணக்கம்.